Hi friends, welcome to S M real estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. தென்னந்தோப்பு விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் தாமரைபாடி அருகில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. தார் ரோடு பேஸிலேயே இந்த இடம் உள்ளது. இருநூறு தென்னை மரங்கள் இந்த இடத்துல இருக்குங்க. இந்த இருநூறு மரங்களும் காய்கள் காய்ச்சிட்டு இருக்க நிலையில தான் இருக்குது. மொத்தமாக ஒன்றரை ஏக்கர் நிலம் விற்பனைக்கு இருக்குங்க. இதன் மொத்த விலையாக நாற்பத்தி ஐந்து லட்சம் மட்டுமே. இந்த விலை நெகட்டிபிள் தான். நீங்கள் இங்கே நேரில் வந்து இந்த இடத்த பார்த்துட்டு சிறிது விலை குறைத்தும் பேசிக்கலாம். நீங்கள் நேரில் வந்து இந்த இடத்த பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். தண்ணீர் வசதி நிறைந்த இடம்தாங்க இது. வில்லங்கம் ஏதும் இல்லாத ஒரே ஓனர் உள்ள சொத்து தான் இது. இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம எஸ்எம் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.